Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி பூவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் தீவு ஒன்று இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைய எபிசோடில் பார்க்க போகிறோம். பிரேசில் அப்படின்ற பேரை கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பிரேசில்ன்றது தென் அமெரிக்க நாடு, காப்பி விளைச்சல், கால்பந்து மாதிரியான விஷயங்களுக்கு பேர் போன நாடு அப்படின்னு உடனே பதில் சொல்லுவீங்க. ஆனால் நான் சொல்ல வந்த பிரேசில் வந்து அந்த நாடு இல்லைங்க. இது ஒரு தீவு. அதுலேயும் மர்மமான தீவு. அயர்லாந்து நாட்டுக்கு மேற்கே அட்லாண்டிக் கடலில் ஹை பிரேசில் என்ற பேரில் ஒரு குட்டி தீவு இருக்குது. அந்த தீவு இருந்தும் இல்லாத மாதிரியே ஒரு வித்தியாசமான தீவு. ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கும் ஒரு முறை தான், அதுவும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அந்த பிரேசில் தீவு தெளிவாக கண்ணில் படும். மற்ற நாட்களில் மூடு பனியால் மூடப்பட்ட மாதிரி இருக்கும் அந்த தீவு. இந்த தீவு ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை அதிசயமாக கண்ணில் பட்டாலும் கூட அதில் யாரும் கால் பதிச்சு இறங்கிட முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை காலங்காலமாக இருக்குது. அயர்லாந்து நாட்டில் செல்டிக் அப்படின்ற இன மக்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்க. அந்த செல்டிக் மக்களோட மதமும் புராண கதைகளும் ரொம்ப ரொம்ப பிரபலம். அந்த செட் செல்டிக் இனத்தவர்களை தமிழில் கெல்த்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேசில்ன்ற வித்தியாசமான அதிசய அமானுஷ்ய ஆவி தீவு பற்றி கெல்த்திய புராணங்களில் நிறைய தகவல்கள் இருக்குங்க. இந்த தீவுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. ஹை பிரேசில், பிரியசால், பிரேசில் ஜி, ஓ பிரேசில், ஆச்சரிய தீவு, ஆசீர்வதிக்கப்பட்ட தீவு அப்படின்னு பல பெயர்கள் இந்த தீவுக்கு உண்டு. சரி, இந்த தீவுக்கு பிரேசில்னு ஏன் பேர் வந்ததுன்னு கேட்கலாம். கிறிஸ்துவ மதத்தில் பிரேசில்ன்ற பெயரில் ஒரு புனிதர் கூட இருந்திருக்காரு. ஆனால் அந்த புனிதர் பெயரால் இந்த தீவுக்கு பேர் வரலைங்க. அயர்லாந்து நாட்டில் உய் பிரைசால் அப்படின்னு ஆதி காலத்தில் ஒரு மன்னர் இருந்திருக்கார். ஒரு இனக்குழுவும் இருந்திருக்கு. அந்த மன்னர் பேர்லேருந்து தான் இந்த பிரே தீவுக்கு பிரேசில்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க.
அயர்லாந்துக்கு மேற்கே இருக்கிறதா சொல்லப்படுற இந்த குட்டியோண்டு தீவு இருக்குதோ இல்லையோன்னு சந்தேகத்தை கிளப்பினாலும் பல நூற்றாண்டு காலமாக பல்வேறு வரைபடங்களில் இந்த தீவு சித்தரிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப குட்டி தீவாக அயர்லாந்துக்கு மேற்கு பக்கம் இருக்கிற மாதிரி வரைபடங்களில் இந்த தீவு குறிக்கப்பட்டிருக்கு. சில வரைபடங்களில் இந்த தீவு அயர்லாந்து நாட்டுக்கு முந்நூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட இரநூறு மைல் கிழக்கு இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்குது. பல மேப்புகள் வரைபடங்களில் இந்த பிரேசில் தீவு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது உண்மை. உதாரணத்துக்கு மேஜோர்கான் பகுதி வரைபட கலைஞர் ஏஞ்சலினா துல்சாட் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சாம் வருஷம் வரைஞ்ச ஒரு வரைபடத்தில் பிராசைலி என்ற பேரில் இந்த குட்டி தீவு இடம்பெற்றிருக்கு. வெனிஸ் நகரத்தைச் சேர்ந்த வரைபட கலைஞர் ஆண்ட்ரியா பியான்கோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தாறாம் வருஷம் உருவாக்கின வரைபடத்துலேயும் இன்சுலா டி பே பிரேசில் என்ற பேரில் இந்த தீவு இடம் பிடிச்சிருக்கு. வரைபட கலைஞர்கள் இப்படி ஒரு தீவு அயர்லாந்துக்கு மேற்கே இருக்குன்றதை குத்து மதிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு மேப்பில் அதை பற்றி குறிப்பிட்டாங்களா அல்லது நிஜமாகவே அப்படி ஒரு தீவு இருக்குதான்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை குறிப்பிட்டாங்களான்றது யாருக்கும் புரியல. ஆனால் இந்த அதிசய தீவை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு. மேப்புகளில் இந்த தீவை பார்த்துட்டு அந்த தீவுக்கு போகிற ஆவலில் நிறைய கப்பல் கேப்டன்கள், மாலுமிகள் அயர்லா அயர்லாந்துக்கு மேற்கே இந்த தீவை தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த தீவு யார் கண்ணிலையும் சிக்கலை. ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் இங்கிலாந்தில் பிரிஸ்டன் துறைமுகத்திலிருந்து ஜான் ஜாய் ஜூனியர் அப்படின்றவர் ஒரு கப்பலில் ஏறி இந்த தீவை கண்டுபிடிக்க போனார். ரெண்டு மாதம் கடலில் அலைஞ்சி திரிஞ்சது தான் மிச்சம். தீவை பார்க்காமலே அவர் திரும்பி வந்தார். அடுத்த வருஷம் ட்ரினிட்டி ஜார்ஜ் அப்படின்ற இன்னும் ரெண்டு கப்பல்களை கூட்டிக்கிட்டு திரும்பவும் தேடுதல் வேட்டையில் இறங்கினார். அப்போவும் வெற்றி கிடைக்கல. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருஷம் பெட்ரோ டி அயலா அப்படின்ற கடல் பயணி ஸ்பெயின் மன்னருக்கு எழுதின கடிதத்தில் பிரிஸ்டரில் இருந்து வந்த ஜான் கோ கோபார்ட் அப்படின்றவர் ஒரு மர்ம தீவை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு எழுதியிருக்கார். இந்த தகவல் வரலாற்றில் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த ஜான் கோபார்ட் வ கண்டுபிடிச்ச மர்ம தீவு நம்ம பிரேசில் தீவாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஊகிக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த தியகோ குடிரஸ் அப்படின்ற வரைபட கலைஞர் ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த தீவுக்கு பிரேசில் அப்படின்னு பெயரை சூட்டி இந்த தீவு அயர்லாந்துக்கு தென்மேற்கில் இருக்கிறதா வேற குறிப்பிட்டிருக்காரு.
ஆயிரத்தி அறநூற்றி முப்பதாம் வருஷம் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த ஜோவா டைஸ்கிரா அல்பர்னாஸ் அப்படின்றவரால் வரையப்பட்ட வரைபடத்தில் இந்த பிரேசில் தீவு வட்டமான தீவுன்னு சுட்டி காட்டப்பட்டு இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த தீவை ரெண்டாக பிரித்தபடி டா பிரேசில் அப்படின்ற ஆறு கிழக்கு மேற்காக ஓடுறதாகவும் வரைபடத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாம் வருஷம் தாமஸ் ஜெப்ரீஸ் அப்படின்ற பிரிட்டிஷ்காரர் வரைஞ்ச வரைபடத்தில் கற்பனை தீவு ஓ பிரேசில் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பதாம் வருஷத்தை சேர்ந்த பிரான்ஸ் நாட்டு வரைபடத்தில் பிரேசில் தீவு வெறும் பாறை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. பிரேசில் அப்படின்ற பாறை தண்ணீருக்கு அடியிலிருந்து லேசாக தலை காட்டிக்கிட்டு இருக்கிறதா அவர் வரைபடத்தில் குறிப்பிட்டிருந்துச்சு. கடைசியாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாம் வருஷம் வரையப்பட்ட ஒரு பிரிட்டிஷ் கடற்படை வரைபடத்திலையும் இந்த மாதிரி பாறை தீவு இடம் பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு கடலில் கப்பல் போக்குவரத்து அதிகரிக்க அதிகரிக்க இந்த பிரேசில் தீவு பற்றின பலத்த சந்தேகங்கள் எழும்ப ஆரம்பிச்சது. பிரேசில் என்ற பேரில் ஒரு மர்ம தீவு இருக்குதா இல்லையான்றது யாருக்காவது சந்தேகம் வந்தாலும் வரலாம். ஆனால் அயர்லாந்து நாட்டுக்காரங்களுக்கு இது தொடர்பாக எந்த சந்தேகமும் வர்றதில்லை. பன்னெண்டாம் நூற்றாண்டில் சேர்ந்த அயர்லாந்துக்காரங்க பிரேசில் தீவு பனிப்புகை மூடி இருக்கிற ஒரு மிதக்கிற தீவுன்னும் யாராலையும் அந்த தீவு நெருங்கினா அது மாயமாக மறைஞ்சிரும் அப்படின்னு உறுதியாக நம்பியிருக்காங்க. அயர்லாந்து நாட்டு நாடோடி கதைகள், நாட்டுப்புற பாடல்களில் கூட இந்த பிரேசில் பற்றி தீவு பற்றின நிறைய பதிவுகள் இருக்குது. பிற்காலத்தில் நவீன அறிவியல் புனைக்கதைகள், திரைப்படங்களில் கூட இந்த அதிசய பிரேசில் தீவு இடம்பெற ஆரம்பிச்சுது. செயின் ஸ்பெயின், போர்ச்சுகல் நாடுகள் இருக்கிற தீபகற்ப பகுதியை ஐபீரியா தீபகற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐபீரியா தீபகற்ப பகுதியை மூர் அப்படின்ற முஸ்லீம் படையினர் கைப்பற்றின போது ஸ்பெயின், போர்ச்சுகல் நாட்டு மக்கள் கப்பல்களில் ஏறி இந்த பிரேசில் தீவில் போய் தங்கி தப்பிச்சதாக ஒரு தகவல் இருக்குது. ஆனால் மக்கள் கப்பல் ஏறி தப்பி போய் தங்கின இடம் பிரேசில் தீவு இல்லை, அது அசோர்ஸ் தீவு கூட்டம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஹை பிரேசில் தீவு ஏழு வருஷங்களுக்கு ஒரு முறை உயிர் பெற்று வரும்னு சொன்னோம் இல்லையா? அந்த நாள் சரியாக போய் அந்த தீவை பார்த்துடணும் அப்படின்னு இரு இருக்காங்க. வரலாற்றில் அதுக்கான பதிவு இருக்குது. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலாம் வருஷம் இந்த தீவு உயிர் பெறுற நாளில் கேப்டன் ஜான் நிக்வெஸ்ட் அப்படின்றவர் அந்த தீவு பக்கத்தில் கப்பலை நிறுத்தி நங்கூரம் போட்டிருந்தார். பிறகு நாலு மாலுமிகள் ஒரு படகுல ஏறி அந்த தீவுக்கு அனுப்பி வச்சு அதை சுற்றி பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு.
மூடு பனியை கிழிச்சிக்கிட்டு படகுல போய் அந்த தீவில் ஏறின நாலு மாலுமிகளும் ஒரு நாள் முழுக்க அந்த பிரேசில் தீவில் தங்கியிருந்தாங்க. அந்த தீவு முழுக்க பெரிய சைஸ் கருப்பு முயல்கள் இருந்திருக்கு. அங்கே கல்லில் கட்டின ஒரு கோட்டையில் மந்திர மாந்திரிகம் தெரிஞ்ச வயசான துறவி ஒருத்தர் இருந்திருக்கார். மாலுமிகள் அவரை சந்திச்சிருக்காங்க. அந்த முதியவர் துறவி நாலு மாலுமிகளுக்கும் தங்கம் வெள்ளி எல்லாம் நிறைய பரிசு கொடுத்து அனுப்பியிருக்காரு. இந்த ஜான் நிஸ்பெட் சொன்ன இந்த கதையை கேட்டு இன்னொரு கப்பல் கேப்டனும் ஹை பிரேசில் தீவுக்கு போயிருக்கார். அவரோட பேர் அலெக்சாண்டர் ஜான்சன். ஹை பிரேசில் அப்படின்ற தீவு இருக்கிறது உண்மைதான், ஜான் நிஸ்பெட் சொன்னது நிஜம், நான் அந்த தீவுக்கு போய் வந்தேன்னு அவர் குறிப்புகளை எழுதி வச்சிருக்கார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் டிஜே வார்ட்ரோப் அப்படின்றவர் இந்த பிரேசில் தீவுக்கு கப்பலில் போய் இறங்கியிருக்கார். முழுசாக ரெண்டு நாள் அந்த தீவில் இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, நாட்டுக்கு திரும்பி வந்து இரண்டு கப்பல் நிறைய சொந்த பந்தங்களை கூட்டுக்கிட்டு அந்த தீவுக்கு போய் சுற்றி காட்டியிருக்கார். கப்பலில் அவரோட சொந்த பந்தங்களில் வார்ட்ரோபோட அம்மாவும் இருந்திருக்கார். எல்லாம் சரிதான், இந்த ஹைபிரேசில் தீவோட மர்மம் தான் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் கடல் கண்ட குமரி கொண்டம் அப்படின்னு நாம் சொ சொல்கிறோம் இல்லையா? கடலில் அமிழ்ந்து போன லெமுரியா அப்படின்ற ஒரு குமரி கண்டம் பற்றி நம்ம இன்னும் பேசுகிறோம் இல்லையா? நம்பிக்கைகள் இருக்குது இல்லையா? அது மாதிரி அயர்லாந்துக்காரங்கிட்டையும் வழி வழியாக காலங்காலமாக பல பழமையான ப பசுமையான நினைவுகளில் இந்த தீவு இருக்குது. எடுத்துக்காட்டாக ஐஸ் ஏஜ் அப்படின்ற பனி ஊழிய காலங்களில் கடைசி ஜல ஐஸ் ஏஜ் காலத்தில் கடல் மட்டம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. அப்போது அயர்லாந்துக்கு மேற்கே நூற்றி முப்பது மைல் தூரத்தில் போர்க்குபைன் அப்படின்ற நிலப்பரப்பு கடல் மேலே துருத்திக்கிட்டு நின்று இருக்குது. அந்த நிலப்பரப்பு அந்த கால ஐரிஷ் மக்கள் நினப்பில் பசுமையாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு கடல் மட்டம் அதிகரித்து அந்த நிலப்பரப்பு மூழ்கின பிறகும் அயர்லாந்து மக்கள் அந்த நிலப்பரப்பை மறக்கலை. அப்படி ஒரு நிலப்பரப்பு மேற்கு பக்கம் கடலில் இருந்திருக்குன்னு அவங்க உறுதியாக நம்ப ஆரம்பித்தாங்க. அந்த நிலப்பரப்பு தான் அவங்களோட நினைவலைகளில் பிரேசில் தீவுன்ற பேரில் இப்போவும் மிதக்குது அப்படின்னு சமூக இயல் ஆர்வலர்கள் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி உலகத்தை ஒரு முறை பெருவெள்ளம் வந்து கலக்கின போது அயர்லாந்து நாட்டை சேர்ந்த செசையர் அப்படின்ற ராணியும் அந்த ராணியோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ஒரு கப்பலில் ஏறிக்கிட்டதாக ஒரு கதை உண்டு. அயர்லாந்து நாடு கடலில் மூழ்கி மூங்கி போன நிலையில் ராணி ஏறிய கப்பல் ஏழரை ஆண்டுகள் கடலில் பயணம் செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் வெள்ளம் வடிஞ்ச பிறகு அயர்லாந்து நாடு வெளியே தலை காட்ட ஆரம்பித்த பிறகு ராணியோட க கப்பலுக்கு அயர்லாந்து திரும்பினதாகவும் ஒரு கதை உண்டு. அயர்லாந்து ராணி கப்பல் போன திசை கூட அயர்லாந்துக்கு மேற்கு திசை தான். இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டாகணும். அயர்லாந்து மக்கள்கிட்ட அதர் வேர்ல்டு அப்படின்ற வேறு உலகம் தொடர்பான நம்பிக்கைகள் அதிகம். அயர்லாந்துக்கு மேற்கில் கடலுக்கு அடியில் வேறு ஒரு உலகம் இருக்கிறதா ஐரிஷ்காரங்க நம்புகிறாங்க. இந்த அமானுஷ்ய உலகத்தில் வானத்தை தொடுற மாதிரி தூண்கள் இருக்கும், மேஜிக் மாதிரி இங்கே பனிப்படலம் வந்து வந்து போகும், திடீர் திடீர்னு தட்பவெட்ப நிலை மாறும், வினோதமான மிருகங்கள் பறவைகள் இருக்கும். இந்த வேறு உலகத்தில் வாழறவங்க எப்போவுமே இளமையாக அழகாக ஆனந்தமாக இருப்பாங்க அப்படின்னு ஐரிஷ்காரங்க நம்புகிறாங்க. இந்த மறு உலகத்துக்கு ஆப்பிள் தீவு, வெள்ளி மேக சமவெளி, பல வண்ண சமவெளி, அலைகளுக்கு அடியில் இருக்கிற நிலம், வாக்களிக்கப்பட்ட நிலம் அப்படின்னு பல பேர்களில் குறிப்பிடப்படுது அயர்லாந்தில். அயர்லாந்துக்காரங்களோட மறு உலகம்தான் அயர்லாந்து நாட்டுக்கு மேற்கு கடலில் பிரேசில் என்ற பேரில் இருக்கிற தீவாக இருக்குமோ என்னமோ. கடலுக்கு அடியில் இருக்கிற இந்த தீவு ஏழு வருஷங்களுக்கு ஒரு முறை கடல் மட்டத்துக்கு வந்து தலை காட்டுதோ என்னமோ. புவியியல் ரீதியாக பார்த்தா தமிழ்நாட்டுக்கு கிழக்கு மன்னார் வளைகுடா பகுதியில் நிறைய தீவுகள் உண்டு. இதில் சல்லி தீவு, பூவரசன்பட்டி தீவுன்னு ரெண்டு தீவுகள் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் ஏற்பட்ட சுனாமிக்கு பிறகு மாயமாக மறைஞ்சு போச்சு. அதே மாதிரி அண்மையில் மன்னார் வளைகுடாவில் வான் தீவு அப்படின்ற ஒரு தீவு ரெண்டாக உடஞ்சி கடலில் மூழ்கிடுச்சு. இந்த நிலையில் இப்போது வாழுகின்ற நம்ம தலைமுறைக்கு சல்லித்தீவு, பூவரசன்பட்டி தீவு, வான் தீவு எல்லாம் இருந்தது தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் வரப்போகிற தலைமுறைக்கு இந்த மூணு தீவுகள் இருந்ததை பற்றி சொன்னால் ஏ நம்புவாங்களோ நம்ப மாட்டாங்களோ? இதே மாதிரி கதை தான் அயர்லாந்துக்கு மேற்கே இருக்கிறதா சொல்லப்படுற பிரேசில் தீவு கதையும். ஒருவேளை உண்மையில் கூட பிரேசில் தீவு ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், பிறகு கடலில் மூழ்கி இருக்கலாம். உலகத்தில் ஐ பிரேசில் தீவு மட்டுமல்ல, இந்த மாதிரி இன்னும் நிறைய தீவுகள், மாய தீவுகள் இருக்கலாம். ஆனால் உலக அளவில் மக்களை அதிகமாக இன்று வரை ஆச்சரியப்பட வைக்கிறது அமானுஷ்ய தீவு இந்த பிரேசில் தீவு ஒன்று தான். ஆக இந்த பிரேசில் தீவு அப்படின்ற அமானுஷ்ய தீவு இருக்குதா இல்லையாங்கிற சர்ச்சை இன்னும் ஓயலை, எதிர்காலத்திலையும் தொடரும். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.